ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதான் அளவு ப்ளவுஸு. நம்ம இந்த அளவு ப்ளவுஸை வச்சு இந்த லைனிங்கை கட் பண்ண போகிறோம். இப்போது எப்படி அளவு ப்ளவுஸில் மெஷர்மெண்ட் எடுக்கிறதுன்றதை நான் சொல்கிறேன். பாருங்கள், ப்ளவுஸை இப்படி எடுத்து வச்சுட்டு இதனுடைய உயரத்தை நம்ம அளக்கணும். உயரம் பார்த்திங்கன்னா 12 இன்ச் இருக்குது. 12 இன்ச் வந்து ஹைட்டு. இப்போ இடுப்பு எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். இடுப்பு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எடுக்கணும். இடுப்பு 31 இன்ச்சு இருக்குது. இதில் இந்த ஐயூக்கு கட்டுற இடத்த விட்டுறணும், விட்டுட்டு தான் அளக்கணும். ஸோ இடுப்பு வந்து 31 இன்ச் இருக்குது ஹிப்பு. இப்போ நம்ம ப்ளவுஸை கட் பண்ணலாம். பேக் சைடை பாருங்கள். ஃபஸ்ட்டு கீழே வந்து ஒரு லைன் போட்டுக்கணும். மடிச்சடிக்க ஒரு 1.5 இன்ச் போல் லைன் போட்டுக்கணும். ஸோ ஹைட் வந்து 12 இன்ச்சு. நான் வந்து ஒரு அரை இன்ச் வந்து இறக்கிக்கிறேன். இறக்கம் கேட்டிருக்காங்க. இப்போ இதிலேருந்து நான் வந்து 12 இன்ச்சு ப்ளஸ்ஸு அரை இன்ச்சு தையலுக்காக சேர்த்து 12.5 இன்ச் எடுத்துக்கிறேன். பார்த்திங்கன்னா இதை வச்சு நம்ம இதிலிருந்து ஹைட் அளப்போம். இப்போ இது வரைக்கும் வருது. அப்போ எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்குவோம். கரெக்டாக 12 இன்ச்சு இருக்குது. அரை இன்ச்சு தையலுக்காக நம்ம மார்க் பண்ணிக்குவோம். ஸோ வந்து இங்கே வந்து ஒரு லைன் போட்டுக்குவோம். இப்போ என்ன பண்ணணும்னா இடுப்பு வந்து 31 இன்ச்சு. அப்போது நம்ம 4ஆக டிவைட் பண்ணணும். 31 இன்ச்சை 4ஆக டிவைட் பண்ணால் பார்த்தீங்கன்னா 31, அதில் பாதி 15.5, அதில் பாதி 7.75 இன்ச்சு. நம்ம இந்த இடத்துல 7.75 இன்ச்சை மார்க் பண்ணிவிட்டு டாட்டுக்கு 1 இன்ச்சு, தையலுக்கு 1.5 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ளவுஸோடைய செஸ்ட்டு ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சைடு 9.5 இன்ச்சு ஒரு புள்ளி வருது. அப்போது நம்ம இந்த 9.5 இன்ச் ஒரு புள்ளியை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். தையலுக்காக 1.5 இன்ச் எடுத்துக்கலாம். இப்போது இந்த ரெண்டு லைனையும் ஜாயின் பண்ணிக்கலாம். இது ரெடி அளவு, இது தையலுக்காக. இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இந்த அளவு ப்ளவுஸை வச்சு இந்த சைடு எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம மார்க் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து பட்டி இங்கே ஜாயின் பண்ணியிருக்காங்க, பட்டி இந்த இடத்துல கை ஜாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை நம்ம ரெண்டையும் மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கழுத்து மார்க் பண்ணணும். கழுத்து வந்து மார்க் பண்ணிக்கலாம். கழுத்து வந்து இந்த இடத்துல இருந்து கழுத்து மார்க் பண்ணிக்கலாம். கழுத்துமே வந்து அரை இன்ச்சு இறக்கம் கேட்டிருந்தாங்க. ஸோ நான் கழுத்தை நான் இறக்கிக்கிறேன், இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த இடத்துல இருந்து உங்களுடைய கழுத்து எவ்வளோ விட்டுருக்காங்க, 2.5 2.25 அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்கணும். பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து முடியுது. இப்போ இங்கே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஷோல்டரை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர் அளவு பார்த்தீங்கன்னா இங்கே வருது. ஸோ இப்போ நம்ம ப்ளவுஸை எடுத்துருவோம். இப்போ 2.25 இன்ச் வருது. கீழேயும் நம்ம 2.25 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஷோல்ட்ரு பார்த்தீங்கன்னா 4.5, ஒரு அரை இன்ச்சு சேர்த்து மார்க் பண்ணிக்கலாம். ஸோ 5 இன்ச்சு, நம்ம அந்த 5 இன்ச்சை இங்கே மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டுக்கலாம். இங்கே ஒரு லைனு, இந்த இடத்துக்கு 1/4 இன்ச்சு மேலே தள்ளி ஒரு லைனு, அதே மாதிரி இங்கே ஒரு லைனு, இங்கே ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். கழுத்துக்கு வந்து ரவுண்ட் எடுத்துக்கலாம். அதே மாதிரி இங்கே ஒரு 1.5 இன்ச்சு போல் மார்க் பண்ணிட்டு ஆம்ஹோல் வரைஞ்சிக்கலாம். இப்போது இந்த ஆம்ஹோல் வந்து சரியாக இருக்கா அப்படின்றத நம்ம செக் பண்ணணும். ஆம்ஹோல் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிடலாம். செக் பண்ணால் பேக் சைடு கட் பண்ணிடலாம் நம்ம. இப்போது ஆம்ஹோல் இங்கேருந்து வச்சு எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கணும். பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு போலேயே கேப் வருது. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இன்னும் சரியாக இங்கே பட்டி இப்போ இங்கே வருது. ஸோ 1/4 இன்ச்சு மேலே ஏற்றிக்கலாம். இப்போ கரெக்டாக வருதா அப்படின்றத நம்ம பார்ப்போம். பாருங்கள், இந்த இடம் இப்போ கரெக்டாக வருது. கரெக்டாக இருக்கா? இப்போது ஆம்ஹோல் கரெக்டாக இருக்குது. ஸோ நம்ம இதை பேக் சைடை வெட்டிடலாம். ஸோ இந்த இடத்துக்கு நம்ம டாட் பிடிக்கணும். டாட் பிடிக்கிறதுக்கு இந்த இப்போ இங்கேருந்து 8 இன்ச்சு வருது. இதில் பாதி அளவு 4 இன்ச்சு, அதில் இங்கிட்டு 1/4 இன்ச்சு, இங்கிட்டு 1/4 இன்ச்சு, ஒரு 3 இன்ச்சு போல் டாட் பிடிச்சிக்கலாம். ஸோ வந்து டாட்டுக்கு ஒரு லைனு. இப்படி தான் வந்து பேக் சைடு அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம மார்க் பண்ணணும். மார்க் பண்ணி கட் பண்ணணும். இன்றைக்கி இந்த ப்ளவுஸ் பேக் சைடை சொல்லி கொடுத்துருக்கேன். நீ அடுத்த வீடியோவில் ஃப்ரண்ட்டும் ஸ்லீவும் எப்படி கட் பண்ணுறதுன்றதை நான் வந்து சொல்லி கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.